ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு SWP அப்படின்னு சொல்லி அறியக்கூடிய systematicwithdrawalplan பற்றின நம்மளுக்கு வந்த கேள்விகளுக்கான விடையை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். SWP பெனிஃபிட்ஸை பற்றி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு எவ்வளோ தூரம் அவேர்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. SWP வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். 5 லட்ச ரூபா கார்பஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதில் ஆவரேஜாக 8% அப்படின்னு வருஷத்துக்கு 40,000 ரூபா எடுக்கலாம். குவார்ட்டர்லி நீங்கள் எடுத்தீங்கன்னா 10,000 ரூபா எடுக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெண்டு விஷயமா நம்ம பிளான் பண்ணலாம். ஒன்று, இந்த 5 லட்ச ரூபா தொகை நம்மள்கிட்ட இருந்ததுன்னு இந்த 10,000 ரூபா தொகை எவ்ரி குவார்ட்டர்லி இல்லைன்னா 40,000 ரூபா தொகை எவ்ரி இயர்லி நம்மளுக்கு வர்றது கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நம்ம ஃபீல் பண்ணோன்னே இப்போவே நம்ம SWP start பண்ணலாம். இல்லை இந்த 5 லேக்ஸே நான் வந்து கார்பஸாக தான் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய முதல் டார்கெட்டு அதை நோக்கி நம்ம பிளான் பண்ணலாம். முதல்ல ஒரு 5 வருஷத்தில் இல்லை ஒரு 6 வருஷத்தில் இந்த 5 லட்ச ரூபா சேர்க்கறது எப்படி அப்படிங்கிறத சேர்த்துட்டு அதை SWP கார்பஸாக மாற்றிட்டு நம்ம சேர்க்கறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஒருவேளை அது நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்த உள்ள டார்கெட்டை நம்ம SWP டார்கெட்டாக எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிடலாம். How important is regular income post retirement for you அப்படின்னு சொல்லி ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா நம்மளுக்கு Pension இன்கம், அதாவது SWP வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் பல காரணங்கள்னால. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா 58 வயசில் இல்லை 55 வயசில் நம்ம ரிட்டையர் ஆகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கப்புறமா நம்மளுக்கு வேலை செய்கிறதுக்கு உடல் பலு இருக்காது. அதே மாதிரி போதுமான அளவு நம்ம அன்னைக்கு தேதியில் இன்னைக்குள்ள இளைஞர்களோட அப்டேட் ஆயிருந்திருக்க மாட்டோம். அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு அந்த சமயத்தில் வீட்டில் உட்காந்து மேனிக்கு நம்மளுக்கு ஒரு ரெகுலர் இன்கம் வந்தால் தான் அடுத்து நம்ம இருக்க போகிற ஒரு 30-35 ஆண்டுகளுக்கு நம்ம கம்ஃபர்டபுளாக லைஃப்பை லீட் பண்ண முடியும். ஒரு 30-35 வருஷம் வேலை பார்த்து அவர் எக்ஸாஸ்டே ஆகிடுப்பார் அந்த ரிட்டையர்மெண்ட் பீரியடில். அதுக்கப்புறமா திரும்பவும் அவர் பைய தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அவங்களுக்கு போதுமான அளவு உடல் வலு வந்து இருக்காது அப்படிங்கிறத நம்ம பல இடத்துல பார்க்குறோம். அடுத்தது கம்பெனிஸே பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டையர்மெண்ட் எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா இவங்களோட மைண்டும் சரி பாடியும் சரி ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகிடுச்சு, இதுக்கு மேலே இவங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம், இவங்க வந்து அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரிட்டையர்மெண்ட்டே கொடுக்குறாங்க. அப்போ போய் நம்ம திரும்பவும் நம்ம வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம இறங்கணும் அப்படின்னு நம்மளால் ஸ்பீட் ஆஃப் தாட் வந்து அந்தளவு இருக்காது. அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து ரெகுலர் இன்கம் ஒன்று ரொம்ப அவசியம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரிட்டையர் ஆகிற பீரியடில் இல்லை ரிட்டையர் ஆகிட்ட பிறகு உள்ள பீரியடில் நம்மளுக்கு வருமானம் இருக்காது. ஆனால் முழுக்க முழுக்க எல்லாம் செலவுகள் தான் இருக்கும்.
அது குழந்தைங்களோட கல்யாணமாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் லைஃப் ஜேர்னியாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்கமிங் வருமானமே இருக்காது, வெறும் எக்ஸ்பென்சஸ் மட்டும்தான் இருந்துகிட்ருக்கும். அன்னைக்குள்ள இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னே ஆவரேஜாக 8 வருஷத்துக்கு நம்மளோட எக்ஸ்பென்சஸ் டபுள் ஆகுது. இன்றைக்கி 25,000 ரூபா அப்படின்னு ஒரு 8-10 வருஷம் கழித்து அந்த 25,000 ரூபா மாதாந்திர செலவு 50,000 ஆகிடும். ஸோ என்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு 20 வருஷம் இருக்குது அப்படின்னு அப்ராக்சிமேட்டாக என்னோட 20,000 ரூபா ஒரு 75,000 ரூபா 80,000 ரூபா ஆகிடும் நான் ரிட்டையர் ஆகும்போது. அப்போ எனக்கு ஒரு பெரிய கார்பஸ் ஒன்று இருந்தால் மட்டும்தான் அந்த கார்பஸ்லேருந்து மந்த்லி என்னால் விட்ராயல் எடுத்துக்க முடியும். இந்த கான்செப்டை வச்சு தான் கவர்மெண்ட் வந்து பென்ஷனையே டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு 35 வருஷம் சர்வீஸில் அவங்களோட சம்பளத்துலேருந்து சிறுக சிறுக எடுத்து வச்சு அதை ஒரு கார்பஸாக க்ரியேட் பண்ணி தான் அதுலேருந்து தான் பென்ஷன் தர்றாங்க. இப்போ ப்ரைவேட் எம்ப்ளாய்மெண்ட்லேயும் பிஸ்னஸ் பீப்புளுக்கும் இந்த கம்ஃபர்ட் ஜோனு இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் என்பிஎஸ், பிரதான் மந்திரி யோஜனா இந்த மாதிரியான உள்ள விஷயங்கள் நிறையா வந்திருக்கு. நமக்கு நாமளே டிசிப்ளின்னாக நம்மளுக்கான பென்ஷன் அமௌண்ட்டை நம்ம வந்து விட்ரா பண்ணணும் அப்படின்னு ஓரளவுக்கு சேர்த்து வைத்தால் மட்டும்தான் சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன் நம்மளுக்கு தேவைப்படுது. இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அடுத்தடுத்த வருஷங்களுக்கு விலைவாசி ஏற தான் போகுதே ஒழிய குறையவே குறையாது. அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய வருமானம் ஈட்டும் அந்த கெப்பாசிட்டி குறைஞ்சிருக்கு, இல்லை இல்லாமல் இருக்குது. அந்த சமயத்தில் என்னுடைய செலவுகள் கூட போகுது. அது மெடிக்கல் எக்ஸ்பென்சஸாக இருக்கலாம், இல்லை கிராசரி எக்ஸ்பென்சஸாக இருக்கலாம், இல்லை ட்ராவல் எக்ஸ்பென்சஸாக இருக்கலாம், இல்லை மொபைல் ஃபோன் அந்த மாதிரி உள்ள எக்ஸ்பென்சஸ் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த சமயத்தில் என்னுடைய எக்ஸ்பென்சஸை நான் கவனிக்கிறதுக்கு SWP ஒரு கார்பஸ் நம்ம கிரியேட் பண்ணினால்தான் நம்மளுக்கு அது ஏதுவாக இருக்கும். SWPயை வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்திருக்காங்க. SWPயை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி மந்த்லி, குவார்ட்டர்லி, ஹாஃபர்லி இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். என்னை பொறுத்தளவு நான் கஸ்டமர்ஸுக்கு சஜஸ்ட் பண்ணுறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன கார்பஸ் சேர்க்குறோமோ சேர்த்துட்டு ஒரு 2-3 வருஷம் அந்த கார்பஸை வளர விட்டுட்டு அதுக்கப்புறமா SWP எடுத்தோம் அப்படின்னு நம்மளுக்கு வந்து அது நல்ல பலனை தரும். உடனடியாக நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் எடுக்கக்கூடிய அந்த பென்ஷன் அமௌண்ட்டை, அதாவது SWPயை வந்து கம்மியாக எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்குவோம், 2015 ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. மாதம் மாதம் அவர் SWP மாதம் மாதமோ இல்லைன்னா குவார்ட்டர்லியோ ஆஃபர்லியோ அவருக்கு தேவையான அந்த 80,000 ரூபாயை பிரித்து பிரித்து எடுத்துக்கிறாருன்னு வச்சுக்குவோம். இந்த 2015லேருந்து 2025 இந்த 10 வருஷத்தில் அவர் மொத்தம் எடுத்திருக்கக்கூடிய தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 8 லட்சம் ரூபா அவர் எடுத்திருப்பார்.
8 லட்ச ரூபாய் எடுத்தது போக, இது நான் சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் ஃபண்டில் அவருக்கு இப்போ இருக்கக்கூடிய தொகை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 20,36,000 ரூபா ஆயிருந்திருக்கு. ஸோ 10 லட்சம் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. 8 லட்சம் எடுத்துட்டாரு. எடுத்த பிறகும் அவருடைய கார்பஸ் 10 லட்சத்துலேருந்து 20 லட்சம் ரூபாயா வளர்ந்துருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 13.8% சிஏஜிஆரில் இது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இதே இது கடந்த 5 வருஷத்தில் மார்க்கெட்டு ரொம்ப நல்ல ரன் இருந்திருக்கு. இந்த பீரியடில் ஒருத்தர் இதே மாதாந்த தொகையை 5 வருஷத்துக்கு எடுத்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. 10 லட்ச ரூபாயில் 4 லட்ச ரூபா வந்து விட்ராயலாக எடுத்திருக்காரு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட கார்பஸ் வந்து 24.48 லேக்ஸு வந்திருக்கு. ஏன்னா இந்த 5 வருஷத்தில் நல்ல புல்ரன் இருந்திருக்கு. அதனால அவருக்கு கூடுதலான தொகை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது நான் சொல்கிறது வந்து ஒரு நார்மலான ஹைப்ரிட் ஓரியன்ட் ஒரு ஃபண்டில், அதிகமான ரிஸ்க் இல்லாமல் ஒரு 60% மட்டும் ரிஸ்க் இருக்கக்கூடிய ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி தான் நான் இந்த ரிட்டர்னை கால்குலேட் பண்ணி சொல்கிறேன். இது வந்து பாஸ்ட் ரெக்கார்டு. பட் அதையும் தாண்டி இந்த ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு விஷயம் என்ன நம்ம ஞாபகம் வச்சுக்கணுன்னா, நம்ம ரிட்டையர் ஆன பிறகு நம்மளுக்கு இன்கம் இருக்கவே இருக்காது அப்படிங்கிற ஒரு பீரியடை நம்ம பார்க்குறோம். கவர்மெண்ட்லேயும் இப்போ பெரும்பாலும் பென்ஷன்ஸ் எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. ஸோ கான்ட்ரிபியூட்டிவ் பென்ஷன் மட்டும்தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸாக இருக்கட்டும், இல்லைன்னா ப்ரைவேட் எம்ப்ளாயீஸாக இருக்கட்டும், பிஸ்னஸ்மேனாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த எஸ்டபிள்யூபிக்காக அவங்க ஒரு கார்பஸை சேர்த்து வைத்தால் மட்டும்தான் அவங்களால கம்ஃபர்டபுளாக லைஃப்பை லீட் பண்ண முடியும். இன்றைக்கி நிறைய இன்ஃப்ளூயன்சஸோட வீடியோ பார்த்தீங்கன்னா, ஒரு 20 வருஷத்தில் நீங்கள் 1 கோடி சேருங்க, 1.5 2 கோடி சேருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த 2 கோடி சேர்த்தாங்க அப்படின்னா 6% அவங்க SWP எடுத்தாங்கன்னா கூட 12 லட்ச ரூபாய் எடுக்க முடியும். இந்த 12 லட்ச ரூபாங்கிறது மாதம் 1 லட்ச ரூபாய்க்கான கணக்கில் வருது. இந்த மாதம் 1 லட்ச ரூபாங்கிறது இன்றைக்கி ஆகக்கூடிய மாதாந்திர செலவு ஒரு 40லேருந்து 50,000 ரூபாங்கிறது ஒரு 10-15 வருஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா இது 2 மடங்காகி மாதம் 1 லட்ச ரூபா அப்படிங்கிற லெவலில் வந்து நிற்கும். ஸோ ஒரு 10-15 வருஷத்தில் நீங்கள் மினிமம் ஒரு 2 கோடி ரூபாய் கார்பஸ் சேர்த்து வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்கள். இது மேலும் வந்து உங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து கூடுது அப்படிங்கிற பட்சத்தில், உங்களோட மந்த்லி எக்ஸ்பென்சஸ் கூடுதுங்கிற பட்சத்தில், இதை விட இன்னும் கூடுதலான கார்பஸ் சேர்த்தால் மட்டும்தான் நம்ம கம்ஃபர்டபுள் லிவிங் பண்ணவே முடியும் அப்படிங்கிறத இந்த தருணத்தில் தெரிஞ்சுக்கிறோம். Do you think SWP can replace a pension? பென்ஷனை வந்து SWP replace பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக SWP பென்ஷனை ரீப்ளேஸ் பண்ணும். இப்போ பென்ஷனை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டோ ப்ரைவேட் எம்ப்ளாய்மெண்ட்டோ, நான் இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன பென்ஷன் வந்துட்டு இருக்கோ அந்த பென்ஷனில் என்னுடைய இறப்புக்கு அப்புறமா என்னுடைய மனைவிக்கோ இல்லை நாமினிக்கோ 50% ஆஃப் பென்ஷன் தான் வந்துட்டுருக்கு. இதுதான் இப்போ உள்ள வழக்கு. ஆனால் எஸ்டபிள்யூபியை பொறுத்தளவு நான் எவ்வளவு வாங்கிட்டு இருக்கேனோ அதே பென்ஷன் அமௌண்ட்டை என்னுடைய மனைவியோ நாமினியோ தொடர்ந்து அவங்க லைஃப் லாங்கும் வாங்குறதுக்கான வாய்ப்பு தான் எஸ்டபிள்யூபியில் நம்மளுக்கு இருக்குது. ஸோ இதுக்கான பென்ஷன் குறையாது, அதாவது நம்மளுக்கு நம்மளுடைய விட்ராயல்ஸு குறையாது அப்படிங்கிறத தான் நம்ம இதில் பார்க்கணும். Would you prefer an FD or an SWP for monthly income அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து நம்மளுக்கு வரக்கூடிய மந்த்லி இன்கம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு 5 years fixed deposit yearly வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிரெடிட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் பிளான் பண்ணுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ உள்ள ஸ்கீம்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா 8% அவருக்கு கிடைக்குது. இப்போ ஒருத்தர் 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் 8% அப்படின்னு 80,000 ரூபா அவருக்கு வருடா வருடம் கிரெடிட் ஆகுது. இந்த 80,000 ரூபா அவருடைய இன்கம்ல ஆட் ஆகும். அந்த இன்கம்ல ஆட் ஆகிறத வச்சு அவரோட டேக்ஸ் ஸ்லாபு அவருக்கு அது வருது. இந்த 80,000 ரூபாய் அவர் இயர்லி வாங்கினாருன்னா 80,000 ரூபாயாகவும், ஆஃபர்லி இல்லை குவார்டர்லி மோடில் வாங்கினாருன்னா கொஞ்சம் குறைச்சலாகவும் வருது. இதுதான் ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து நம்மளுக்கு வரக்கூடிய இன்ட்ரெஸ்டில் இருக்குது. இதே இது மியூச்சுவல் ஃபண்டில் இந்த 10 லட்ச ரூபா போட்டுட்டு அவர் 80,000 ரூபாயா வாங்குறாரு அப்படின்னு முழுமையாக அவர் வாங்கிக்கலாம். ஒன்று இயர்லியாக எடுக்கிறாருன்னு 80,000 ரூபாய் எடுத்துக்கலாம். இல்லை குவார்டர்லியாக எடுக்கிறாரு அப்படின்னு 20,000 ரூபாயை எடுத்துக்கலாம். மந்த்லியாக அவர் எடுக்கணுன்னாலும் 6,666 ரூபா அப்படின்னு சொல்லி அதுவும் அவர் எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே SWP பொறுத்தளவு நம்ம தான் டிசைட் பண்ணுறோம் எவ்வளவு வேணும் அப்படிங்கிறது. மீண்டும் உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை ET தமிழுக்கு நீங்கள் கமெண்ட் மூலமாக அனுப்பிச்சி வைங்க. அதை நிறைவேற்றுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம். வாழ்க பணமுடன்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.